அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் என்னவென்றால், நம்மினுடைய எல்லா ஹாஜத்துகளையும் தேவைகளையும் இரண்டே ஜுமாவிற்கு உள் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய கிருபையினால் நாம் வெள்ளிக்கிழமையை அடைந்திருக்கின்றோம். இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் எவ்வளவு அமல்கள் செய்தாலும், எவ்வளவு நன்மைகள், எவ்வளவு திக்ர்கள் செய்தாலும் அல்லாஹ் அதற்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்பது, சிறப்புகள் என்றது அதிகப்படியானது. மற்ற நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் திக்ர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்புகளை பலன்களை விட இந்த வெள்ளிக்கிழமையில் அல்லாஹ் அதிகமாக கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை நீங்கள் எழுபது முறை ஓதினீர்கள் என்றால் உங்களுடைய எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, என்ன தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் இரண்டே ஜும்மாவிற்குள் உங்களுடைய தேவையை நிறைவேற்றி வைப்பான். இன்னும் நாம் என்ன தேவைகளை கேட்டாலும், நாம் உதாரணத்திற்கு ஒருத்தவரை மணமுடிப்பதற்காக வேண்டி ஆசைப்படுகின்றோம், அப்படிப்பட்ட அந்த தேவையாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் தொழில் தொடங்குகின்றோம், வியாபாரம் தொடங்குகின்றோம், அல்லது இந்த ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று நமக்கு ஒரு ஆசை ஏற்படுகின்றது, அப்படின்னு நமக்குள் என்ன தேவைகள் ஏற்பட்டாலும் நம்முடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய தேவையை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அது மட்டுமல்லாமல் இந்த திக்கரை மாதவிடாய் காலங்களில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த ஒரு திக்கரை ஓதிக்கொள்ளலாம். இன்னும் யார் வேண்டுமானாலும் இந்த ஒரு திக்கரை ஓதலாம். இன்னும் இந்த ஒரு திக்கரை எழுபது முறை ஓத வேண்டும். எழுபது முறை ஓதி உங்களுடைய தேவைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். இன்னும் அப்படிப்பட்ட அந்த அற்புதமான திக்ர் என்ன அப்படின்னு சொன்னால், அதுதான் அல்லாஹும்ம யா ஹனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக வபி தாஅத்திக அன் மஅசியத்திக வபி ஃபதுலிக அம்மன் சிவாக் என்ற இந்த ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கரில் அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள், அல்லாஹ்வினுடைய இஸ்முகள் அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றது. அதனால் அல்லாஹ் தாலா கண்டிப்பாக இதற்கு நிறைய பலன்களை தருவான். இன்னும் உங்களுடைய தேவைகளை அதிகமாக நிறைவேற்றி வைப்பான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை நீங்கள் எழுபது முறை ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய அனைவருடைய தேவைகளையும் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. இன்னும் நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில், நம்முடைய சேனல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வெள்ளிக்கிழமையில் நாம் செய்யக்கூடிய சுன்னத்துகள், இன்னும் வெள்ளிக்கிழமையில் நாம் செய்யக்கூடிய அமல்கள், இன்னும் வெள்ளிக்கிழமை எதற்காக வேண்டி நமக்கு புனிதமான நாளாக ஆக்கப்பட்டது என்ற எல்லா விளக்கங்களும் நம்முடைய வெப்சைட்டில் நம்முடைய சேனலுக்கு கீழே கொடுத்துருக்கோம். அதில் போய் அனைத்து மக்களும் பார்த்து பலனடைங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.